வகைகள்ல தவம்: ஸ்பரிச தீட்சை, நயன தீட்சை, மாமச தீட்சை, வாசக தீட்சை, சாத்திர தீட்சை, யோக தீட்சை, ஔத்திரி தீட்சை, ஓசை தீட்சை, ஒலி தீட்சை மற்றும் தச தீட்சை. பத்து தீட்சை இருக்கு. இந்த பத்து தீட்சைகள்ல குருமார்கள் நமக்கு ஏதாவது ஒன்றைத்தான் சொல்லிக் கொடுப்பார்கள். ஞாபகம் வச்சு ஏதாவது ஒன்றை சொல்லி கொடுப்பாங்க. அந்த ஒன்றைத்தான் ஒன்றை பிடித்துக் கொண்டு நம்ம வாழும் காலத்திலேயே இறை உணர்வை பெற வேண்டும். இதுதான் வந்து குருமார்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு உபதேசம். ஆனால் கலியுகத்தினுடைய குரு அருள் தந்தை vethathtiremaharishe அவர்களுடைய சிறப்பு என்னவென்றால், ஒரு தீட்சையே நமக்கு கிடைக்காதான்னு ஏங்கி தவித்த இந்த கலியுகத்தில் இருக்கிற மக்கள் கிட்ட நடுவுல மனவளக்கலை வேதாத்திரியத்திலே நம்முடைய குரு அவர்கள் நமக்கு பத்து தீட்சையையும் சேர்த்து தான் இந்த மனவளக்கலையிலே கொடுத்திருக்கிறார். பத்து தீட்சையும் ஒரு சேர ஒரே இடத்துல நமக்கு கொடுக்கிறார் குரு. அப்போ ஒரு தீட்சை கிடைத்தாலே வந்து நம்ம இறை உணர்வாளர்னு சொல்லும் பொழுது பத்து தீட்சை கிடைச்சதே, நாமெல்லாம் யார் அப்போ? நாமெல்லாம் யார் அப்போ? நாமெல்லாம் யாரு? நிவி மனிதர்களா? ஆஹ் நாம அத்தனை பேருமே வந்து vethathtiremaharishe. அதனாலதான் அவர் சொன்னார், நம்ம அத்தனை பேருமே vethathtiremaharishe தான். அத்தனை பேருமே. ஸ்பரிச தீட்சை உங்களுக்கு தெரியும், தொட்டு உணர்த்துதல் ஸ்பரிச தீட்சை. ஏன் எடுத்த உடனே தொட்டு உணர்த்துற தீட்சை நமக்கு கொடுத்தார்கள்? அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம்னா, தொட்டு காட்டாத வித்தை நமக்கு சுட்டு போட்டாலும் வராது. அதனால தொட்டு காமிச்சார் முதல்ல குரு. அப்ப அந்த தொட்டு காண்பித்த வித்தை தான் முதல் தீட்சை, ஸ்பரிச தீட்சை. நமக்கு கிடைச்சதா? கிடைச்சது. ஆக்கினை தவத்திலையும் சாந்தி தவத்திலையும் நமக்கு வந்து ஸ்பரிச தீட்சை நமக்கு கிடைச்சது. ரெண்டாவது நயன தீட்சை. கண்கள் வழியாக ஞான குருவினுடைய ஆற்றல் சீடருடைய கண்களுக்கு என்ன ஆகுது? மாற்றம் பெறுகிறது.
அப்ப குருவினுடைய ஆற்றல் நிறைய பேர் நம்ம நினைக்கலாம், எனக்கு வந்து vethathtiremaharishe தீட்சை கொடுக்கலையே, மன்றத்துல ஒரு ஆசிரியர் தானே தீட்சை கொடுத்தார். அப்ப தீட்சை கொடுத்த அந்த ஆசிரியர் யாரு? அவரும் ஒரு vethathtiremaharishe.
vethathtiremaharishe.
அப்ப அந்த தீட்சை நான் கொடுத்தேனா அந்த இடத்துல? இல்லை. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், தீட்சை கொடுக்கும் பொழுதே இந்த உயிர் உய்வதற்கு உதவ தொடங்க போகிறேன், இறை அருளும் குரு அருளும் துணை புரியட்டும். அப்ப இறை அருளும் குரு அருளும் துணை புரியுதுன்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல நான் யாரு? அவ்வளவுதான். vethathtiremaharishe என்னை ஒரு கருவியாக வைத்துக் கொண்டு என்ன பண்றாரு? ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உணர்த்துகிறார். அப்ப அந்த நயன தீட்சை என்பது ஞான ஆசிரியருடைய கண்களிலிருந்து ஆற்றல் சீடருடைய கண்கள் வழியாக அலைகள், காந்த அலைகள் மாற்றம் பெறுவது நயன தீட்சை. அதுவும் நமக்கு கிடைச்சதா? எதுல கிடைச்சது? துரியத்துல கிடைச்சது. மானச தீட்சை. மானச தீட்சை என்பது முதல் இந்த ரெண்டு தீட்சையும் குருவோடு இணைதல். மானச தீட்சை என்பது குருவோடு உயிர் கலப்பு. மானச தீட்சையிலே துரியாதீத தவத்திலே குரு நம்மளை என்ன பண்றாரு? குரு நம்மள என் கையை புடிச்சுக்கிட்டே என்ன பண்ண சொல்றாரு? அவரு மேல வாங்க அப்படிங்கிற. அப்ப குருவனுடைய திருக்கரங்களை நாம் பிடித்துக் கொண்டு தான் எங்க போகிறோம்? இறைவனை நோக்கி நாம செல்கிறோம். அப்ப மானச தீட்சையும் நமக்கு கிடைச்சிருச்சு. அடுத்தது வாசக தீட்சை. இந்த வாசக தீட்சை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த குரு தன்னுடைய கொள்கைகளை வாசகங்களாக நமக்கு போதித்தாரோ அந்த வாசகத்தையே பற்றி கொண்டு வாழும் காலத்திலேயே முக்தி பெறுவது வாசக தீட்சை. மகான்கள் முக்தி பெறுவதுன்னு சொன்னாங்க. நாம முக்தி அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? முக்தி தான் என்ன?
பற்றற்ற நிலை.
பற்றற்ற நிலை.
மீண்டும் பிறவாது, மீண்டும் பிறவாத
ஆஹ் இனி இனி பிறவாத நிலை. அப்புறம்
மரணம்.
இனி பிறவாத நிலை நமக்கு எப்படி தெரியும்? நம்ம போனதுக்கு அப்புறம் தான் இவர் முக்தி அடைந்தார், சிவலோக பதவி அடைந்தார், வைகுந்த பிராப்தி அடைந்தார்னு காடுல போடுவாங்க. நமக்கு தெரியுமா? அது தெரியாது. நம்ம பார்த்தோமா? அதை முதல்லயே பார்க்க முடியுமா? அதை நம்ம பார்க்க முடியாது, பார்க்க முடியாது. எப்போ? அப்ப முக்தி என்ன? வாழும் போதே வாழும் போதே இறப்பது,
இறை இறை இறைநிலையை உணருவது.
வாழும் போதே இறந்து விடுவது, வாழும் போதே இறை உணர்வு பெறுவது.
இறைநிலையை உண இறை.
அதுவா? சரி, இன்னும் கொஞ்சம் வாங்க. நம்ம எல்லாம் வேதாத்திரி மகரிஷின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அன்பும் கருணையும்.
அப்ப இது யாருது? ம் ம் சரி, அன்பும் கருணையும். Right, okay. இப்ப வீட்டுக்கு போனா அந்த அன்பும் கருணையும் அப்படியே இருக்கணும். ம் வேற வேற முற்றிய நிலை. எதுல? ஆன்மீகத்தில் முற்றிய நிலை, முதிர்ந்த நிலை, முதிர்ச்சி நிலை. சரி, தொண்டு யாரது?
தொண்டு செய்வது.
ஆ, தொண்டு செய்வது. Right, okay. ஆ, குணநல பேரு. ஆ, ரைட். பாருங்க எவ்வளவு எவ்வளவு வருது பாருங்க. ஒரு முக்தி. இப்ப நம்ம வீட்டுல உட்கார்ந்து முக்தின்னா என்ன வேற ஏதோ பேசுவோம். இப்ப இங்க வந்தோடனே பாருங்க எவ்வளவு சிந்தனைகள், இறைவனை சார்ந்த சிந்தனைகள் நமக்கு வருது பாருங்க.
அறநெறி வாழ்க்கையை பின்பற்றி வாழ்க்கையை பின்பற்றி.
அறநெறி வாழ்க்கை வாழ்வது. அப்பா என்ன ஒரு சித்த நிலை பாருங்க எல்லாருக்கும். முக்தி என்றால் விடுதலை.